மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோயில் வைத்தியநாத சுவாமி கோவில் மிகவும் புகழ் பெற்றதாகும். இங்குள்ள தையல் நாயகி அம்மன் நாட்டுக்கோட்டை நகரத்தார்களுக்கு குலதெய்வமாகும். நாட்டுக்கோட்டை செட்டியார் என்றும் நாட்டுக்கோட்டை நகரத்தார் என்றும் இவர்கள் அழைக்கப்படுகின்றனர். கோவலன் காலத்தில் பூம்புகார் நகரத்தில் வியாபாரம் செய்து வந்த இவர்கள் அடிக்கடி ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் கடல் சீற்றம் காரணமாக பாதுகாப்பான இடமாக செட்டிநாடு பகுதிக்கு புலம்பெயர்ந்தனர். அங்கு அவர்கள் நல்ல செல்வந்தராக இருந்தாலும் தங்கள் குலதெய்வத்தை காண்பதற்காக ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தின் இரண்டாவது செவ்வாய்க்கிழமை இரவில் புறப்பட்டு மயிலாடுதுறை வருகின்றனர். இப்படி வரும்போது பெரும்பாலான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்தாலும் பெரும் பணக்காரர்களாக விளங்கிய சில நகரத்தார்கள் மாட்டு வண்டிகளை கட்டிக்கொண்டு 5 நாள் பயணமாக வந்தனர். அந்த பாரம்பரியம் 300 ஆண்டுகளை கடந்தும் இன்றும் பின்பற்றப்படுகிறது. இந்த செல்வந்தர்கள் கார், பைக் போன்ற வாகனங்கள் வைத்திருந்தாலும் தங்களின் பாரம்பரியத்தை மறக்காமல் தங்கள் முன்னோர்களைப் போன்றே இன்றும் மாட்டு வண்டிகளை கட்டிக்கொண்டு வருகை தருவதுதான் இந்த பயணத்தின் கூடுதல் சிறப்பு. இந்த மாட்டு வண்டிகள் இந்த பயணத்திற்காகவே பிரத்யேகமாக வடிவமைக்கப்படுகின்றன. மாட்டு வண்டியின் மேல்புறம் மழைக்கும் வெயிலுக்கும் மறைவாக கூண்டு அமைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வண்டியின் கீழ்ப்புறம் பொருட்களை வைப்பதற்காக கயிற்றால் ஆன தொட்டில் போன்று அமைக்கப்படுகிறது. மேலும் பயணத்திற்கு தேவையான பொருட்கள் வண்டிகளின் பக்கவாட்டில் கட்டி வைக்கும் வகையில் கயிறுகள் கட்டப்பட்டுள்ளது. மேலும் மெத்தை விரிப்புகள், மாடுகளுக்கு தேவையான வைக்கோல் போன்ற தீவனம் எல்லாவற்றிற்கும் மேலாக வண்டியின் முன்னால் மண்ணெண்ணெயில் எரியும் லாந்தர் விளக்கு அமைக்கப்படுகிறது. இவர்களின் இந்த பயணம் பெரும்பாலும் இரவு பயணமாகவே உள்ளது. முன்காலத்தில் 120 முதல் 150 மாட்டு வண்டிகள் வரை சென்ற நிலையில் தற்பொழுது 54 வண்டிகள் மட்டுமே செல்கின்றன.
வண்டி பயணம் செட்டிநாட்டிலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய வண்டி பயணம் ஒவ்வொரு வருடம் வரக்கூடிய சித்திரை மாதம் முதல் வியாழக்கிழமை புதன் இரவு அங்கிருந்து வண்டி கட்டி புறப்பட்டு 5 நாள் பயணமாக செவ்வாய்க்கிழமை காலை வைத்தீஸ்வரன் கோயில் வந்தடைவோம். அதிலிருந்து 4 நாட்கள் வைத்தீஸ்வரன் கோயிலேயே இருந்து வெள்ளிக்கிழமை அன்று மதியம் அங்கே உள்ள இருக்கக்கூடிய முத்தையா சன்னதி முத்தையாவிற்கு வேல் அபிஷேகம் செய்து விபூதி வாங்கி அங்கிருந்து வண்டி பயணம் திரும்பி செட்டிநாடு சென்றடையும். முன்காலத்தில் 120 150 வண்டி மாட்டு வண்டிகள் வந்தது. இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் 50 to 60 வண்டி எல்லா வருடங்களும் தவறாமல் வருகிறது.
5 நாட்கள் பிரயாணப்பட்டு குலதெய்வம் கோயிலுக்கு வரும் நகரத்தார்களுக்கு வழிநெடுகிலும் உணவு, தேநீர், தண்ணீர், சிற்றுண்டி உள்ளிட்டவைகளும் வழங்குகின்றனர்.
இவ்வாறு வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வரும் நகரத்தார்கள் 4 நாட்கள் வரை அங்கு தங்கி வைத்தியநாத சுவாமி மற்றும் தையல் நாயகி ஆகிய தெய்வங்களை தரிசனம் செய்து தாங்கள் கொண்டு வந்த சீர்வரிசை பொருட்களை வைத்து வணங்கிவிட்டு மீண்டும் மாட்டு வண்டியில் தங்கள் ஊர்களுக்கு திரும்புகின்றனர். மாட்டு வண்டிகளில் வரும் இவர்கள் பல தொழில்கள் செய்து கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் பழமை மாறாமல் நாடோடி போன்று கடவுளை தரிசிக்க வருவது மன நிறைவை தருவதாக மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
அரிக்கன் விளக்கு தான் எங்களுக்கு தையல் நாயகி. அரிக்கன் விளக்கு கட்டி எடுத்து வந்தோமேனால் விரத சுத்தமாக இருப்போம். திரும்பி புதன்கிழமை 15 நாள் கழித்து புதன்கிழமை அன்று செல்லும்போது ஆவிக்கரை என்னும் இடத்தில் பெரியவர்கள் வண்டியில் வந்த பெரியவர்களிடத்தில் விபூதியும் குங்குமமும் வாங்கி பிறகு அவரவர்கள் வீடுகளுக்கு சென்று இந்த அரிக்கன் விளக்கை சென்று அவர்கள் வீட்டில் வைத்தால் பயணம் நிறைவடையும்.
பேருந்து, கார், பைக், லாரி உள்ளிட்ட வாகன பெருக்கத்திற்கு இடையில் நம் முன்னோர்களின் வாழ்க்கை முறையை கண்முன் காட்டியுள்ளது இந்த நகரத்தாரின் மாட்டு வண்டி பயணம். எத்தனை செல்வங்கள் சேர்த்தாலும் பழமையை மறக்காத இந்த நகரத்தாரின் பயணம் அடுத்த தலைமுறையினருக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்றால் அது மிகையில்லை. மாலை முரசு செய்திகளுக்காக மயிலாடுதுறை செய்தியாளர் ஜீவானந்தமுடன் ஷீபா ஜானட்.